நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்த்தது மின் இரசாயன களம். மின் இரசாயன களங்கள்ல என்ன நடந்த, நாங்கள் அங்கே பேட்டரி ஒன்று பயன்படுத்தல, அதுக்குள்ள நடக்கிற ரசாயன தாக்கங்களின் மூலம் தான் மின் உற்பத்தி செய்யப்பட்ட. மின் இரசாயன களங்கள்ல ரசாயன தாக்கங்களின் மூலம் மின் உற்பத்தி செய்யப்பட்ட. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்படி ஒரு முகவைக்குள்ள நாங்கள் H2SO4 கரைசல், ஐதான சல்பூரிக் அமில கரைசல் எடுத்த, ஐதான சல்பூரிக் அமில கரைசல் எடுத்த, அதுக்கு பிறகு இங்கே வந்து செப்பு தகடு நாகத்தகட்டை வச்ச கல்வனோமானிய வச்ச கடத்தும் கம்பியொன்றோட கல்வனோமானியை இணைச்ச இந்த சந்தர்ப்பத்தில் கல்வனோமானியின் முள் திரும்பலை காட்டியது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மின்னோட்டம் உருவாக்கப்பட்ட, மின்னோட்டம் உருவாக்கப்பட்ட. அப்ப இங்க ரசாயன மாற்றங்களின் மூலம் மின் உருவாக்கப்பட்ட. அப்படி என்றால் அதோட மறுதலை எப்படி? மின்னால ரசாயன மாற்றங்களையும் நிகழ வைக்கலாம். அதைத்தான் நாங்கள் இப்ப படிக்க போறது. மின்சாரத்தை செலுத்தி ரசாயன மாற்றங்களை எவ்வாறு நிகழச் செய்யலாம் என்று. அடுத்தது உங்களுக்கு தெரியும், கடத்திகள், காவலிகள். அது சின்ன கிளாஸ்ல இருந்து நாங்கள் படிச்ச விஷயம். மின் கடத்தி என்றால் என்ன? மின்னோட்டத்தை கடத்தக்கூடியவை மின் கடத்திகள். எல்லா உலோகங்களுமே மின்னை கடத்தும். உலோகங்கள் அனைத்துமே மின்னை கடத்தும். அதே நேரம் அல்லுலோகங்கள்ல கார்பன் மின்னை கடத்தும். கார்பன் என்றால் கார்பன்ல ரெண்டு பிற திருப்பம் காணப்படிய நான் வைரம், அடுத்தது காரியம். அப்ப இந்த காரியம் தான் மின்னை கடத்தும். அப்ப எக்ஸாம்ல வந்து கார்பன் என்று தந்தா அதுக்கு நீங்க கோட் அடிக்கலாம். ஆனா உங்கள்கிட்ட கேட்டு வந்தா நீங்க காரியம் என்று எழுதுறது தான் சேஃப். சரியா? காரியம் என்று எழுதுறது தான் சேஃப். அப்ப கடத்திகள் என்றால் என்ன? மின்னோட்டத்தை கடத்தக்கூடியவை கடத்திகள். மின்னோட்டத்தை கடத்தக்கூடியவை கடத்திகள். உலோகங்கள் அனைத்துமே மின்னை கடத்தும். அல்லுலோகங்கள்ல கார்பன் மட்டும்தான் மின்னை கடத்தும். அல்லுலோகங்கள்ல கார்பன் மட்டும்தான் மின்னை கடத்தும். அது வந்து திண்மங்கள் இல்லையா? இப்ப திரவங்களை எடுத்தால் திரவங்களும் எல்லா திரவங்களும் மின்ன கடத்தாது, சில திரவங்கள் மின்ன கடத்தாது. அப்ப திரவங்களை நாங்க கடத்தி காவலி என்று பிரிக்கல, நாங்க ரெண்டா பிரிக்கிற எப்படி என்றால் மின் பகு பொருள், அடுத்தது மின் பகா பொருள். மின் பகு பொருள், அடுத்தது என்ன? மின் பகா பொருள். மின் பகு பொருள் என்றால் மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய திரவங்கள். மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய திரவங்கள் மின் பகுபொருள். மின்னோட்டத்தை கடத்தாத திரவங்கள் மின் பகா பொருள். மின்னோட்டம் என்றால் என்ன? ஏற்றங்களின் அசைவு. நேரேற்றமாக இருக்கலாம், அரை ஏற்றமாக இருக்கலாம். கடத்திகளுக்குள்ளே என்றால் இலத்திரன்கள். ஏன்னா அப்ப மின் பகுபொருள், மின் பகா பொருள் என்று ரெண்டு வகையான திரவங்கள் காணப்படுகிறது. மின் பகுபொருள் என்றால் மின்னோட்டத்தை கடத்தக்கூடிய திரவங்கள். மின் பகா பொருள் என்றால் மின்னோட்டத்தை கடத்தாத திரவங்கள். திரவங்களை எடுத்தால் அதுக்குள்ள அயன்கள் இருந்தால்தான், ஏற்றங்கள் இருந்தால்தான் மின்னோட்டத்தை கடத்த இயலும். ஏற்றங்கள் இல்லாட்டி மின்னோட்டத்தை கடத்த இயலாம்.
இப்போ நாங்கள் பார்ப்போம் அயன் சேர்வைகள். அயன் சேர்வைகள் என்றால் என்ன? அயன் சேர்வைகள் அதை எப்படி உருவாகுற என்ற விஷயங்கள் எல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ அதெல்லாம் மீட்டர் செய்ய போனேன்னா கஷ்டம். அப்போ நான் சும்மா நார்மலாக நான் எழுதுறேன். இப்போ NaCl, NaCl என்றால் கரி உப்பு, கரி உப்பு, சோடியம் குளோரைடு. இந்த மாதிரி சிம்பிளான கேள்விகள் கூட சம்டைம் ஓ லெவல்ல வந்திருக்கிற. கரி உப்பின் ரசாயன சூத்திரம் யாது? NaCl. கரி உப்போட பெயர் என்ன? Sodium chloride, sodium chloride. இது ஒரு சோடியம் குளோரைடு. இது ஒரு அயன் சேர்வை. இந்த அயன் சேர்வையில நான் சும்மா கீறுறேன், சரியா? உண்மையான படம் இல்லை, நார்மலாக கீறுறேன். Na plus Cl minus, Na plus Cl minus ஓடி இப்படி இணைஞ்சிருக்கிறேன். அப்ப இவங்களுக்கு அசைய இயல, சுயாதீனமாக அசைய இயலாம். ஏனென்றால் இறுக்கி பிடிச்சி கொண்டு இருக்கிறான், இறுக்கி பிடிச்சி கொண்டிருக்கிறேன். இங்க ஒவ்வொரு Na plus சூழ 8 Cl minus அயன்கள் அப்படி வரும். இது நான் சும்மா கீறி காட்டினது. அப்ப அசைய இயலாது. அப்போ NaCl எடுத்தால், அயன் சேர்வையை எடுத்தால் அயன்கள் காணப்படும். ஆனா அந்த அயன்களால சுயாதீனமாக அசைய இயலாது. ஏற்றங்களின் அசைவுதான் மின்னோட்டம். ஆகவே அயன் சேர்வைகளால திண்ம நிலையில் மின்னை கடத்த இயலாது. அப்ப அதுக்கு காரணம் ஏற்றங்கள் இல்லாததா? ஏற்றங்கள் இருக்கு, ஏற்றங்கள் இருக்கு. ஆனா அந்த ஏற்றங்களுக்கு அசைய இயலாது. ஆனா அயன் சேர்வையை நாங்க உருக்கினால், இப்ப இந்த உப்பை நாங்க உருக்குற, சூடாக்கி உருக்குற, உருக்கினால் இதெல்லாம் தனித்தனி ஆகிடும். Na பிளஸும் Cl மைனஸும் தனித்தனி. அப்ப இதுக்கு அசைய இயலும். அப்ப உருகிய NaCl மின்னை கடத்தும். அப்ப அயன் சேர்வைகளின் உருகிய கரைசல்கள் மின்னை கடத்தும். அயன் சேர்வைகளின் உருகிய கரைசல்கள் மின்னை கடத்தும். இப்ப நான் உப்பு தண்ணியில கரைக்கிறேன். தண்ணியில கரைச்சால் தண்ணியில குறியீடு என்ன? H2O, H2O, H2O. அது வந்து எப்படி பிரிகிற? H plus ஆகவும் OH மைனஸ் ஆகவும் பிரிகிற. H plus ஆகவும் OH மைனஸ் ஆகவும் பிரிகிற, பகுதியாகத்தான் பிரிகிறது. முழுக்க பிரிகிறதுல சிறிதளவு தான் H plus OH minus காணப்படுகிறது. அப்ப நாங்க உப்பை தண்ணியில கரைச்சோம் என்றால் அதுல வந்து Na plus Cl minus அயன்களுக்கு மேலதிகமாக H பிளஸும் OH மைனஸும் காணப்படும். அப்ப உப்பை நீர்ல கரைச்சால், அதாவது உப்பு கரைசல் மின்னை கடத்தும். அதுதானே இப்ப இந்த சைட்ல, ஏன்னா இந்த கடலோர சைட்ல இருக்கிற வீடுகளில் சம்டைம் சுவிட்சை பிடிச்சேங்க அப்படின்னா சுவிட்சுக்குள்ள கையை போடுறதில்ல, வெளியால இப்படி இப்படி ஒரு சுவிட்சை வைப்போமே, அதை போடுறதுக்கு இப்படி கையை வச்சா கூட கரண்ட் படுற. ஏன்னா அங்க உப்பு படிந்து காணப்படுகிறது சில டைம்ல. அப்போ உப்பு படிந்திருந்தால் அந்த உப்பினூடாக அந்த கரண்ட் கடத்தப்படிய. அப்ப பொதுவாக இந்த அனுபவம் எனக்கு மீக்கிற இப்படி நடக்குது, சரியா? அப்ப உப்பு கரைசல் மின்ன கடத்தும், அயன் சேர்வைகள் மின்ன கடத்தும். அமிலம் எடுத்தால் அமிலங்கள், இப்ப நான் நேற்று சொல்லி தந்த வண்ணமிலம், வண்ணமிலம் என்றால் இப்போ H2SO4 ஒரு வண்ணமிலம், அது நீர்க்கரைசல்ல முற்றாக பிரிந்து 2 H+ aqueous ஆகவும் SO4 2- aqueous ஆகவும் மாறும். அப்ப அங்க அயன்கள் உருவாக்கப்படுது, ஆகவே மின்ன கடத்தும். அதே மாதிரி கார கரைசல்கள், காரம் என்றால் என்ன? நீர் கரைசலில் அயனாக்கம் அடைந்து OH- விடுவிப்பவை மூலம், OH- விடுவிப்பவை மூலம். அப்ப இதுவும் எப்படி பிரியும்? Na+ ஆகவும் OH- ஆகவும் பிரியும். அப்ப மூலக்கரைசலை எடுத்தால் அதிலே அயன்கள் காணப்படும், அது மின்னை கடத்தும். அப்ப அமிலக்கரைசல் மின்ன கடத்தும், மூலக்கரைசல் மின்ன கடத்தும், அயன் சேர்வைகள் உருகிய நிலையில் மின்னை கடத்தும். இப்ப பங்கீட்டு வலைச் சேர்வைகள் எடுத்தால் அங்கு அயன்கள் காணப்படாது, அயன்கள் இல்லை, ஆகவே மின்னை கடத்தாது. மண்ணெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அதுகள் வந்து மின்னை கடத்தாது. அப்ப இதுவும் வந்து பார்ட் 1க்கு தான் கூடுதலாக யூஸ் ஆகுற விஷயம். மின் பகுபொருள் என்றால் எந்தேன், மின் பகா பொருள் என்றால் எந்தேன், மின் பகுபொருளுக்கான உதாரணங்கள் என்னென்ன, மின் பகா பொருளுக்கான உதாரணங்கள் என்னென்ன, அந்த விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளணும். சரியா? இது நான் ஏற்கனவே படித்த, நான் கொஞ்சம் திருப்பி ஞாபகப்படுத்துகிறேன். மின்னோட்டம் செல்லணும் என்றால் கட்டாயம் எங்களுக்கு ஒரு மின் முதல் தேவை, மின் முதல் தேவை. இப்போ நாங்கள் இந்த இடத்துல பேட்டரியை பாவிக்கிறோம். பேட்டரியில் உங்களுக்கு தெரியும் தானே, நான் நீட்டமாக இருக்கிறது ப்ளஸ், கட்டையாக இருக்கிறது மைனஸ். இதை இப்படி உங்களுக்கு விருப்பமான முறையில் ஞாபகம் வைக்கலாம். பாசிட்டிவ்க்கு தான் இது பவர் கூட, ஏன்னா பாசிட்டிவ் விஷயங்களுக்கு தான் பவர் கூட, நெகட்டிவாக பார்க்க அப்படின்னு எங்களுக்கு யோசிக்கலாம். அப்படி யோசித்தால் ப்ளஸ் வந்து பெருசாக வருது, மைனஸ் கட்டையாக வருது. இல்லைன்னா இது மைனஸ் இப்படி தானே ஒரு கோடு தானே, இது ஒரு கோடு நாங்கள் போட்டோம். ப்ளஸ்ல வந்து ஒரு கோடு ரெண்டு கோடு வருது. அப்போ அந்த ரெண்டு கோட்டையும் போட்டோம். அப்போ ப்ளஸ் பெருசாக வருது. சரியா? அப்போ இது வந்து மின் களத்துற குறியீடு, பேட்டரியிட குறியீடு. எங்களுக்கு மூடிய சுற்றொண்டு வேணும், கடத்தியாலான ஒரு மூடிய சுற்று வேணும். மூடிய சுற்று இருந்தால்தான் மின்னோட்டம் கொண்டு செல்லப்படும். மூடிய சுற்றின் ஊடாகத்தான் மின்னோட்டம் கொண்டு செல்லப்படும். அப்ப இப்படி இந்த சுற்று மூடப்பட்டு இருக்கணும். இடையில வந்து மின் கடத்தா பொருள் என்ன சரி இருந்தென்றால் மின்னோட்டம் போகாது. அந்த ஐடியாவை வச்சுக்கோங்க. அப்ப இதே மாதிரிதான் இப்ப இதுக்குள்ளால மின்னோட்டம் போறண்டா என்ன அர்த்தம்? இதுக்கு இடையில ஈக்கிற திரவம் மின்ன கடத்துது. அப்ப இந்த இடத்துல மின் பகா பொருள் ஒன்று வந்தால் அங்கே மின்னோட்டம் கடத்தப்பட மாட்டாது. சரியா? அப்ப இது உங்களுக்கு இதுல இப்ப சொல்லி தந்த விஷயங்கள் விளங்கிக்கும். நான் திருப்பி சாடையா இதை மீட்டர் செய்கிறேன். சரியா? அயன் சேர்வைகளை பத்தி பார்த்த அயன் சேர்வைகள்ல திண்ம நிலையில் அசையக்கூடிய அயன்கள் காணப்படாது. அசையக்கூடிய அயன்கள் காணப்படாது என்றபடியால அதுக்கு மின்னோட்டத்தை கடத்த இயலா. அயன் சேர்வை உருகிய நிலையில அயன்கள் காணப்படும். அந்த அயன்களுக்கு அசைய இயலும், ஆகவே மின்னை கடத்தும். அதே மாதிரி அயன் சேர்வைகளோட நீர் கரைசல் எடுத்தால் அதுவும் மின்னை கடத்தும். பங்கீட்டு வலைச்சேர்வைகள் அயன்கள் காணப்படாது. ஆகவே அது மின்னை கடத்தாது. மின்னை கடத்தும் திரவங்களுக்கு பேரு மின் பகுபொருள், மின்னை கடத்தாத திரவங்களுக்கு பேரு மின் பகா பொருள். அடுத்தது நாம பார்த்தோம், நீர் எப்படி பகுதியாக அயனாக்கம் அடைந்த H+ ஆகவும் OH- ஆகவும். அப்ப ஏதாவது ஒன்றோட நீர் கரைசல் என்றால் அதுல H+ OH- அயன்களும் காணப்படும். அடுத்தது நாம பார்த்தோம், வண்ணமிலம் வன்காரம் ரெண்டுமே அயனாக்கம் அடைத. அப்ப அதுல அயன்கள் காணப்படி அப்ப அந்த கரைசல்கள் மின்னை கடத்தும். திரவம் ஒன்றினூடாக மின் செலுத்தப்படும் போது அங்கு ரசாயன மாற்றங்கள் நிகழும். ஒரு NaCl நீர் கரைசல் என்றால் அந்த நீர் கரைசலுக்குள்ளார நாங்கள் கரண்ட்டை செலுத்தினால் அந்த கரைசலுக்குள்ள ரசாயன மாற்றங்கள் நிகழும். அந்த ரசாயன மாற்றங்களுக்கு ஊடாகத்தான் மின் கடத்தப்படும். அந்த செயல்முறைக்கு நாங்கள் வழங்குற பேரு தான் மின் பகுப்பு. மின் பகுப்பு என்றால் என்ன? திரவங்களின் ஊடாக மின் கடத்தப்படும் போது ரசாயன மாற்றங்கள் நிகழும். அதுக்கு தான் நாங்க சொல்ற பேரு மின் பகுப்பு. இப்ப மின் பகுப்பு ஒண்ணு நாங்க பார்ப்போம். பார்த்துட்டு அதுல தியரியை கொஞ்சம் விளங்கப்படுத்தும். அப்ப மின் பகுப்பு என்றால் இங்க வந்து மின்வாய்கள் காணப்படணும். மின்வாய்கள் என்றால் திரவத்துக்குள்ள மின்ன கடத்தக்கூடியதான் மின்வாய்கள். மின்வாய்கள் ரெண்டு வச்சிய. அதுக்கு பிறகு இது வந்து மின் பகுப்பொருளாக இருக்கணும். ஏதாவது ஒரு மின் பகுப்பொருளாக தான் இருக்கணும். மின் பகுப்பொருளாக இருந்தால் தான் இந்த சுற்று பூரணமாகிய, இல்லாட்டி இடையில வந்து இடையில கெப் கொண்டு வரேன், நான் இடையில கெப் கொண்டு வரேன். அப்ப மின் பகுப்பொருள் ஒன்று பயன்படுத்தப்படிய இங்க மின் வாய்கள் வச்சிருக்கப்படிய. அடுத்தது வந்து மின்கல அடுக்கு, பேட்டரி, ஏன்னா பேட்டரி மின்கல அடுக்கு வச்சுக்கிறேன். இப்ப இதுல பார்த்தா மின்வாய்களாக நாங்க பயன்படுத்த வேண்டியது வந்து தாக்குதிறன் இல்லாத கார்பன் கோள்களை நாங்க பயன்படுத்திய, இல்லாட்டி பிளாட்டினம் பயன்படுத்திய, வேற உலோகங்களை பயன்படுத்தினால் நாங்க எதிர்பார்க்கிற தாக்கம் நடக்காமல் அவங்க தாக்கம் அடைஞ்சிடும். அப்ப அது பிரச்சனை இடத்தாலதான் சடத்துவ மின்வாய்களை பயன்படுத்திய. மின்பகு பொருளோட தாக்கம் அடையாத மின்வாய் தான் சடத்துவ மின்வாய். அப்ப சடத்துவ மின்வாய்களை நாங்க பயன்படுத்துறோம். அப்ப இதுல வந்து இது வெற்றிட மறை, மறையோட இணைக்கப்பட்ட மின்வாய் மறை மின்வாய். அப்ப அது பாக்குறது ஈஸி தானே. வெற்றிட மறை என்றால் சின்னதாகிக்கும், நேரண்டா பெரியதாகிக்கும். அப்ப இதுல வெற்றிட மறையோடு இணைக்கப்பட்ட மின்வாய் மறை மின்வாய். ஆகவே இந்த மின்வாய் வந்து இப்ப இதை ஏ என்று எடுப்போமே, ஏ வந்து மறை மின்வாய், பி நேர் மின்வாய், பி நேர் மின்வாய். மின் பகுப்பு அந்த பேரை கேட்கிற நேரம் சும்மா பெரிய என்னவோ மாதிரி, ஆனா சின்னது, சின்ன விஷயம்தான் இருக்கிறது. ஒத்த ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று தள்ளும், ஒவ்வாத ஏற்றங்கள் ஒன்றை ஒன்று கவரும். பிளஸ் மைனஸை நோக்கி போகும், மைனஸ் பிளஸ் நோக்கி போகும். அவ்வளவுதான் இதில் இருக்கிற விஷயம். சரி, சிம்பிள். சரியா? நாம பார்ப்போம். இப்ப இதை நான் மின்பகு பொருளாக NaCl உருகிய NaCl எடுத்தால், உருகிய NaCl என்றால் அதுல H+ இருக்குமா? இருக்காது, தண்ணியில தானே. இப்ப NaCl உருக்கினால் வாரது என்ன? Na+ அயன்களும் Cl- அயன்களும். அப்ப இங்க என்னென்ன இருக்கும்? Na+ அயன்கள் இருக்கும். அடுத்தது என்ன? Cl- அயன்கள் இருக்கும். Na+ அயன்கள் எதை நோக்கி போகும்? மறை மின்வாயை நோக்கி போகும். Cl- அயன்கள் நேர் மின்வாயை நோக்கி போகும். அப்ப Na+ அயன்கள் Na+ மறை மின்வாயை நோக்கி போகுது. போய் அது என்ன செய்யும்? Na+ இலத்திரனை எடுத்து Na சொலிடாக மாறும், சோடியம் படிவடையும் மறை மின்வாயில. சரியா? இப்ப Cl- எடுத்தால் Cl- ரெண்டு Cl- அது எங்க போகும்? நேர் மின்வாய்க்கு போகும். நேர் மின்வாய்க்கு போய் அதோட இலத்திரனை இழக்கும். அதோட இலத்திரனை இழந்துட்டு Cl2 கேஸாக மாறும். Cl2 கேஸாக மாறும். ரெண்டு இலத்திரனை கொடுக்கும் நேர் மின்வாய்க்கு. சரியா? அப்ப பாருங்க, இப்ப இங்க வந்து பேட்டரியில வந்து எப்படி மின்னோட்டம் போகும்? மறையிலிருந்து நேருக்கா, நேரிலிருந்து மறைக்கா? யோசிங்க. பேட்டரியில வந்து இது மறைமுனைவு, இலத்திரண்ட செறிவு கூட, இது நேர்முனைவு. அப்ப மறையிலிருந்து நேர நோக்கி இலத்திரன் பாயும். இலத்திரன் பாய்ஞ்சாலும் இலத்திரன் பாயிற திசைக்கு எதிர் திசையில தான் மின்னோட்டம். அதை கிளியரா வச்சுக்கோங்க. இலத்திரன் பாய்ச்சலுக்கான எதிர் திசையில தான் மின்னோட்டம். அப்ப இங்க பார்த்தோம்னா மின்னோட்டம் எப்படி வரும்? நேர்ல இருந்து மின்னோட்டம் வரும். அப்ப இங்கல Na+ அசைற, Na+ அசைற, Cl- அசைற, இப்படி சுற்று வந்து பூரணமாகிற. சுற்று பூரணமாகினால் மட்டும்தான் மின்னோட்டம் கடத்தப்படும். அப்ப இது சரியான சிம்பிள் தானே NaCl மின்பகுப்பு. அப்ப NaCl கரைசலினூடாக மின்னோட்டம் செல்லும் போது அதுல ரசாயன மாற்றங்கள் நடக்கிற. இந்த ரசாயன மாற்றங்கள் நடக்கிறது தான் நாங்க மின்பகுப்பு என்று சொல்றோம். மின்பகுப்பு செய்வதற்கான அமைப்பு தான் இங்க காட்டப்பட்டிருக்கிற. இந்த அமைப்புக்கு என்ன தேவைங்களுக்கு? ஒரு மின் பகுப்பொருள் தேவை, அதே நேரம் மின் வாய்கள் தேவை, கடத்தும் கம்பி தேவை, மின்கல வடுக்கு தேவை, மின்கல வடுக்கு தேவை. சரியா? உருகிய சோடியம் குளோரைட்டை கார்பன் மின்வாய்களை பயன்படுத்தி எப்படி மின்பகுப்பு செய்யறதை நான் மறு உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன். சரியா? இப்ப இது மின்வாய்கள் என்ன மின்வாய்? கார்பன் மின்வாய்கள். உருகிய சோடியம் குளோரைட்டு. உருகிய சோடியம் குளோரைட்ல என்னென்ன அயன்கள் காணப்படும்? Na+ அயன்கள், அடுத்தது Cl- அயன்கள் காணப்படும். இதுல நேர்மின்வாய் எது, மறைமின்வாய் எது எப்படி கண்டுபிடிக்கிற? மின்கலத்தின் மறைமுனைவோடு இணைக்கப்பட்ட மின்வாய் மறை மின்வாய், மறை மின்வாய். மின்கலத்தின் நேர்முனைவோடு இணைக்கப்பட்ட மின்வாய் நேர்மின்வாய்.
நேர் அயன் மறை மின்வாயை நோக்கி போகும், மறை அயன் நேர் மின்வாயை நோக்கி போகும். அப்ப Na plus அயன்கள் மறை மின்வாயை நோக்கி போகுது, Cl- அயன்கள் நேர் மின்வாயை நோக்கி போகுது. இப்ப Na+ அயன்கள் மறை மின்வாயில போய் இலத்திரனை எடுக்கும். இலத்திரனை எடுத்து என்னவாக மாறும்? Na சொலிடாக மாறும். அப்படி என்றால் இந்த மறை மின்வாயில சோடியம் படிவடையும், சோடியம் படிவடையும். அடுத்தது நாங்கள் Cl- அயன்களை பார்த்தால் ரெண்டு Cl- அயன்கள் என்ன செய்யும்? நேர் மின்வாய்க்கு போய் Cl2 கேஸாக மாறும். அடுத்தது ரெண்டு இலத்திரனை இழக்கும். அப்படி என்றால் நேர் மின்வாயில வாயு குமிழிகள் வெளியேறும், நேர் மின்வாயில வாயு குமிழ்கள் வெளியேறும். இப்ப நாங்க பார்ப்போம். அப்ப இந்த தாக்கம் எதுல நடந்தது? மறை மின்வாயில. Na+ தாக்கம் மறை மின்வாயில, Cl- தாக்கம் நடந்தது நேர் மின்வாயில. சரியா? நேர் மின்வாயில நடந்தது. ஏற்கனவே நாங்க படிச்சோம், ஒட்சியேற்றம் தாழ்த்தல் படிச்சோம், ஞாபகம் தானே? ஒட்சியேற்றம் என்றால் என்ன? இலத்திரனை இழத்தல் ஒட்சியேற்றம், இலத்திரனை ஏற்றல் தாழ்த்தல், இலத்திரனை இழத்தல் ஒட்சியேற்றம். அப்ப இங்க Na+ இலத்திரனை ஏற்றிருக்கிற, தாழ்த்தப்பட்டிருக்கிற. அப்ப இந்த மறை மின்வாயில நடந்த தாக்கம் என்ன தாக்கம்? தாழ்த்தல் தாக்கம், தாழ்த்தல் தாக்கம். நேர்மின்வாயில இலத்திரன் இழக்கப்பட்டிருக்கிற, இலத்திரனை இழத்தல் ஒட்சியேற்றம், இலத்திரனை இழத்தல் ஒட்சியேற்றம். அப்ப இந்த இடத்துல நடந்த தாக்கம் என்ன தாக்கம்? ஒட்சியேற்றம். நாங்க தாழ்த்தலா ஒட்சியேற்றமா எடுத்து வச்சு மின்வாய்களுக்கு பேர் கொடுத்த ஞாபகம் தானே? ஒட்சியேற்றம் நடைபெறும் மின்வாய் அனோட்டு, தாழ்த்தல் நடைபெறும் மின்வாய் கத்தோட்டு. அப்ப இந்த இடத்துல Na+ இலத்திரனை எடுத்து Na சொலிடாக மாறினது தாழ்த்தல் தாக்கம். அந்த தாழ்த்தல் தாக்கம் நடைபெற்றது மறை மின்வாயில. அப்ப மறை மின்வாய் கத்தோட்டாக தொழிற்படிய, கத்தோட்டாக தொழிற்படிய. அதே நேரம் Cl2 உருவாகினது நேர்மின்வாயில, நேர்மின்வாயில ஒட்சியேற்ற தாக்கம் நடைபெற்ற, ஆகவே அது அனோட்டாக தொழிற்படிய, அனோட்டாக தொழிற்படிய. அப்ப இதை நீங்க பாடமாக்கினென்றால் அந்த எளிய மின் ரசாயன களம் அதையும் இதையும் ஒப்பிட்டு பார்த்தென்றால் அந்த குழம்புற. சரி, அதால பாடமாக்க வேணாம். அனோட்டண்டா என்ன? ஒட்சியேற்றம் நடைபெறும் மின்வாய் அனோட்டு, கத்தோட்டண்டா என்ன? தாழ்த்தல் நடைபெறும் மின்வாய் கத்தோட்டு, தாழ்த்தல் நடைபெறும் மின்வாய் கத்தோட்டு. அப்ப இது உங்களுக்கு கிளியர்னு நினைக்கிறேன். அப்ப இந்த தாக்கம் வந்து தாழ்த்தல் அரை தாக்கம், இந்த தாக்கம் ஒட்சியேற்ற அரை தாக்கம். அப்ப ரெண்டையும் சேர்த்து நாங்க முழு தாக்கத்தை எழுதுவோம், முழு தாக்கத்தை எழுதுவோம். அப்ப இங்க ஒரு இலத்திரன் ஏற்கப்பட்டிருக்கிற, இங்க ரெண்டு இலத்திரன் இழக்கப்பட்டிருக்கிற. அப்படி இயலாதே, ரெண்டை இழந்தால் ரெண்டையுமே ஏற்கணும். அப்படின்னு சொன்னால் இந்த சமன்பாட்டை நாங்க ரெண்டால பெருக்கிற, ரெண்டால பெருக்கினா எப்படி வரும்? 2 Na+ aqueous, அங்கல வரும் என்ன?
அங்கே ரெண்டு இலத்திரன், அங்கே வரும் ரெண்டு Na solid. இந்த ரெண்டு சமன்பாட்டையும் சேர்க்கிற நேரம் ரெண்டு இலத்திரனும் ரெண்டு இலத்திரனும் வெட்டுப்பட்டுடும். அதுக்கு பிறகு அப்ப எப்படி வரும்? ரெண்டு Na பிளஸும் ரெண்டு Cl மைனஸும் சேர்ந்து ரெண்டு NaCl. என்ன? ரெண்டு NaCl அது என்ன மாறும்? ரெண்டு Na solid ஆகவும் Cl2 case ஆகவும் மாறும். அப்ப இதுதான் களத்துல நடக்கிற பொதுவான தாக்கம், முழு தாக்கம், களத்துல நடக்கிற முழு தாக்கம். இப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்க பார்த்தது என்ன? பார்த்தது NaCl, உருகிய NaCl மின்பகுப்பு செய்தல், உருகிய NaCl மின்பகுப்பு செய்தல். இப்ப நாம பார்க்க போறது NaCl நீர் கரைசலை மின்பகுப்பு செய்தல். அப்ப NaCl நீர் கரைசல் எடுக்கிறோம். NaCl நீர் கரைசல்ல NaCl எப்படி பிரிகிற? உப்பு Na plus ஆகவும் Cl minus ஆகவும். நீர் பகுதியாக அயனாக்கம் அடைந்து எப்படி H plus ஆகவும் OH மைனஸ் ஆகவும். சரியா? அப்ப இதுல நாங்க கார்பன் மின்வாய் தான் பயன்படுத்திய, ஏற்கனவே நான் சொல்லி தந்தேன். கார்பன் மின்வாய் பயன்படுத்துற நேரம் தான் அந்த தாக்கம் நடக்காது. தாக்கம் என்றால் மின்வாய் தாக்கம் அடையாது. இல்லாட்டி கார்பன் இல்லாட்டி பிளாட்டினம் மின்வாய் தான் பயன்படுத்தணும். ஏனைய உலோகங்களை பயன்படுத்தினால் நாங்க எதிர்பார்த்த தாக்கம் நடக்காது. கல்வனோமானியை இணைச்சிட்டோம். இப்போ சாரி, கல்வனோமானி இல்லை, எங்களுக்கு பேட்டரி தானே தேவை. மின்னோட்டத்தை வழங்கத்துக்கு, மின்னோட்டம் வழங்கத்துக்கு பேட்டரி தேவை. சரியா? இந்த கரைசலுக்குள்ள என்ன இருக்கும்? Na plus இருக்கும், Cl minus இருக்கும், H plus இருக்கும், OH மைனஸ் இருக்கும். அப்ப இதுல வந்து நேர்மின்வாய் எது மறைமின்வாய் எதுன்னு எங்களுக்கு பேரிடேலுமே. பெருசா இருக்கிறது நேர்முனைவு பேட்டரியில நேர்முனைவோடு இணைக்கப்பட்டது நேர் மின்வாய். ஆகவே இது வந்து பிளஸ் மின்வாய், நேர் மின்வாய். பேட்டரியில மறையோடு இணைக்கப்பட்டது மறை மின்வாய். இப்ப இங்க போட்டி இருக்கிறேன். இப்போ எங்களுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு பிரச்சனை இல்லை. Na பிளஸும் Cl மைனஸும் மட்டும் இருந்தா Na plus மறை மின்வாயை நோக்கி போனேன், Cl minus நேர் மின்வாயை நோக்கி போனேன். இங்க போட்டிக்கு ஆக்கள் இருக்கிறேன். இப்ப இங்க என்ன செய்யலாம்? எங்களுக்கு தெரியும் தாக்க வீத தொடர்ல மேலே இருக்கிற ஆக்கள் வந்து இலத்திரனை இழக்க விருப்பம். இப்ப பொட்டாசியம், சோடியம் அப்படி வந்து இங்கே ஐதரசன் வரும். அப்ப இதுல வந்து மேலே கேட்கிறாள் இலத்திரனை இழக்கத்தான் விருப்பம், ஏற்கத்துக்கு கொஞ்சம் பின்னுக்கு. அப்ப இந்த இடத்துல பார்த்தா தாக்க வீத தொடர்ல கீழே கேட்கிற நேரையன் தான் இலத்திரனை இருக்கும். அப்ப ஐதரசன் தான் தாக்க வீத தொடர்ல சோடியத்தை கீழே இருக்கிறாள். ஆகவே H plus தான் இலத்திரனை இலத்திரனை ஏற்கும், இலத்திரனை ஏற்கும். இப்ப இங்க Cl மைனஸா OH மைனஸா தாக்கம் அடையும்னு கேட்டால் அதுக்கான தியரி எங்களோட சிலபஸுக்குள்ளே இல்லை. அது நாங்கள் பிறகு தான் ஏ லெவல் யூனிவர்சிட்டி அப்படி இப்படி தான் படிக்கிறது. அப்போ அப்படி இருக்கிற டைம் இதுல எங்களுக்கு தியரியில தந்திருக்கிற Cl minus தான் தாக்கம் அடையும், Cl minus தான் நேர் முனையை நோக்கி போகும். இப்போ உங்களுக்கு ஐடியா இருக்கிறதானே, NaCl நீர் கரைசல் என்னென்ன அயன்கள் காணப்படும்? Na plus, Cl minus, H plus, OH minus. அப்ப இதுல தாக்கம் அடையக்கூடியது எதாவது? H plus தாக்கம் அடையும், H plus தாக்கம் அடையும். அடுத்தது Cl minus தாக்கம் அடையும். Cl minus எங்க போகும்? அது நேர்முனையை நோக்கி போகும், நேர் தட்டை நோக்கி போகும். H plus மறையை நோக்கி போகும். அப்ப நேர்ல நடக்கிற தாக்கம் என்ன? 2 Cl minus Cl2 கேஸாக மாறும், 2 இலத்திரனை இழக்கும். மறையில நடக்கிற தாக்கம் 2 H plus 2 இலத்திரனை எடுக்கும், H2 கேஸாக மாறும். அப்ப இந்த தாக்கங்களை பார்த்து இது வந்து மறையில நடக்கிற தாக்கம். இங்க நடந்தது இலத்திரனை இழத்தல் ஒட்சியேற்றம். ஒட்சியேற்றம் நடந்தால் அது அனோட்டு. ஆகவே பிளஸ் வந்து அனோட்டாக தொழிற்படிய. இங்க நடந்தது இலத்திரன் ஏற்கப்பட்டிருக்கிற H plus இலத்திரனை ஏற்றிருக்கிற, இலத்திரனை ஏற்றல் தாழ்த்தல் தாக்கம். தாழ்த்தல் தாக்கம் நடந்தால் அது கத்தோட்டு. ஆகவே இது கத்தோட்டாக தொழிற்படியா. அப்ப இது வந்து என்ன? கத்தோட்டு. இது வந்து அனோட்டு, அனோட்டு. சரியா? அப்ப இதுல முழு தாக்கம் எழுதுற டைம் எங்களுக்கு அந்த டிரெக்டா எழுத இயலுமே. ஏனென்றால் ரெண்டு இலத்திரன், நீங்களே ரெண்டு இலத்திரன். அப்ப டிரெக்டா நாங்க எழுதுவோமே. டிரெக்டா எழுதினா எப்படி வரும்? 2 Cl minus aqueous, 2 H plus aqueous, அங்கல Cl2 H2 gas. அப்ப இதுல வந்து கத்தோட்டுல ஐதரசம் வாயு வெளியேறும், அனோட்டுல Cl2 வாயு வெளியேறும். அப்ப எங்களுக்கு அவதானம் என்று கேட்டால் Cl2 வாயு வெளியேறும், ஐதரசம் வாயு வெளியேறும் எங்களுக்கு அவதானம் கொடுக்க இயலா. ஏனென்றால் எங்களுக்கு கண்ணால பார்த்து இது Cl2 தான் ஐதரசம் தானேன்னு சொல்லலாம். அப்ப எங்களோட அவதானங்கள் என்னென்ன? அனோட்டிலும் கத்தோட்டிலும் வாயு குமிழிகள் வெளியேறும், அனோட்டிலும் கத்தோட்டிலும் வாயு குமிழிகள் வெளியேறும். அதுதான் எங்களோட அவதானம். அடுத்து நாங்க பார்ப்போம் அமிலம் துமிக்கப்பட்ட நீரை மின்பகுப்பு செய்தல். அமிலம் சிறிதளவு கலக்கப்பட்ட நீரை மின்பகுப்பு செய்தல். அந்த பாடத்தை தான் நாங்கள் இப்ப பார்க்க போறது. இதுல சிம்பிள் தியரி, எப்படி நேர் மறையை நோக்கி போற, மறை நேரை நோக்கி போற, இவ்வளவுதான் விஷயம். பாடமாக்கி வச்சுக்கொள்ள போனா உங்களுக்கு கஷ்டம். அனோட்டில் என்ன வாயு வெளியாகும், கத்தோட்டில் என்ன வெளியாகும், அதெல்லாம் கஷ்டம். அப்ப அதை விட்டுட்டு ஈஸியா சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோங்க. அமிலம் துமிக்கப்பட்ட நீர். இப்போ இந்த H2SO4 அமிலம் என்று எடுப்போமே, H2SO4 கலந்த நீர். H2SO4 எப்படி அயனாக்கம் அடையும்? 2 H+ ஆகவும் SO4 2- ஆகவும் அயனாக்கம் அடையும். நீர் எப்படி அயனாக்கம் அடையும்? நீர் பகுதியான அயனாக்கம். அது எப்படி அயனாக்கம்? H+ ஆகவும் OH- ஆகவும் அயனாக்கம் அடையும். சரியா? இதில் நாங்கள் பாவிக்கிற மின்வாய் என்ன மின்வாய்? கார்பன் மின்வாய். ஏன் கார்பன் மின்வாய்? அது தாக்கம் அடையாது என்றபடியால கார்பன் மின்வாய் பாவிக்கிறோம். இது மறை. அப்ப மறையோடு இணைக்கப்பட்ட மின்வாய் என்ன மின்வாய்? மறை மின்வாய். நேரோடு இணைக்கப்பட்ட மின்வாய் நேர் மின்வாய். அப்ப இதுக்குள்ள எங்களோட போட்டியாளர்கள் யார் யாரு? நேர் அயன்கள்ல போட்டி இல்லைனா ஐதரசன் மட்டும்தான் நிற்கிறது. மறை அயன்கள்ல SO4 2-, அடுத்தது OH-. நாங்க படிச்சோம் தானே செப்பு சல்பேட்டை மின்பகுப்பு செய்தல், அதுல நாங்க படிச்சோம் OH- தான் அங்க தாக்கம் அடையுது. அப்ப இதுல வந்து மறை அயன்கள்ல OH- தாக்கம் அடையுது, நேர் அயன்கள்ல H+ மட்டும்தான் நீக்கிற H+ தான் தாக்கம் அடையும். அப்ப இதுல நாங்க கீறுவோம் என்ன நினைக்கிறேன்? H+ ஈக்கிற, அடுத்தது என்ன? SO4 2- ஈகிற, அடுத்தது OH- ஈகிற. அப்போ OH- எதை நோக்கி போகும்? நேர் மின்வாயை நோக்கி போகும். OH- OH- நேர் மின்வாயை நோக்கி போகும். H+ H+ தானே, H+ அப்படியே மறை மின்வாயை நோக்கி போகும். நான் இப்படி இப்படியே அங்கே புரிய எடுக்க பார்க்குறேன். சரி, மறை மின்வாயை நோக்கி போகுது, மறை மின்வாயை நோக்கி போகுது H+. இப்போ இந்த தாக்கம் ஏற்கனவே படிச்ச அதே தாக்கம் தானே, ஐயோ திருப்பி அதே எழுதணும். அப்ப இங்க நேர் மின்வாயில நடக்கும் தாக்கம் என்ன? OH-. அது பாடமாகிட்டு நான் 4 OH- அங்கே O2 case 2 2 H2O liquid, அடுத்தது 4 இலத்திரன். மறையில் என்ன நடக்கும்? மறையை நோக்கி H+ போறாரு. H+ போய் 2 H+ போய் என்ன செய்யும்? 2 இலத்திரனை எடுத்து H2 கேஸாக மாறும். நேர்ல இலத்திரன் இழக்கப்பட்ட ஆகவே ஒட்சியேற்றம், ஒட்சியேற்றம் என்றால் அது அனோட்டு. அப்ப நேர் வந்து அனோட்டு, மறை கத்தோட்டு. நேர் அனோட்டு, மறை கத்தோட்டு. கத்தோட்டு. நேர்ல என்ன வாயு விடுவிக்கப்பட்ட? ஒட்சிசன். நேர்ல ஒட்சிசன், ஒட்சிசனை பார்க்க டபுள் மடங்கு, இங்கதான் ஒட்சிசன், ஒட்சிசனை பார்க்க டபுள் மடங்கு ஐதரசன் விடுவிக்கப்பட்ட. அப்ப இதுல கனவளவு அதை பார்க்க டபுள் மடங்கு ஆகிக்கிற. அப்ப இங்க ஐதரசன், ஐதரசன். சரியா?
நீரின் கீழ்முக இடப்பெயர்ச்சியால் இந்த வாயுக்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிற. இந்த வாயுக்கள் போகிற டைம் நீர் கீழே இறங்குது. அப்போ அது நீரோட கீழ்முக இடப்பெயர்ச்சியால் இந்த வாயுக்கள் சேகரிக்கப்பட்டிருக்கிற. ஐயோ, இப்போ வந்து அந்த ஃபெஸ்டாக நாங்கள் பார்த்தோம், உருகிய சோடியம் குளோரைட்டை மின்பகுப்பு செய்தல். அதுக்கு பிறகு சோடியம் குளோரைட்டின் நீர் கரைசலை மின்பகுப்பு செய்தல். அடுத்தது செப்பு சல்பேற்றினை மின்பகுப்பு செய்தல். அடுத்தது பார்த்தோம், அமிலம் துமிக்கப்பட்ட நீரை மின்பகுப்பு செய்தல். ஐயோ, மின்பகுப்பு இப்போ ஃபுல்லாகவே இந்த திருப்பி திருப்பி அதே தானே படிக்கிறது, இப்போ போதுமாகிட்ட மாதிரி இருக்கிற. ஏன்னா சின்ன தியரியை வச்சுத்தான் சுத்துற விளங்கினா அமிலம் துமிக்கப்பட்ட நீர், செப்பு சல்பேட்டு அதெல்லாம் யோசிக்க வேணாம். நேர்மறை அதுகளை வச்சு யோசிங்க, ஈஸியாக உங்களை சிம்பிளாக செஞ்சு கொள்ளிடும்.